திரு இருதயங்களின் பேராலய ஒரு விழா, திருவிழா, பெருவிழாவினை மிகவும் வலிவோடும் பொலிவோடும் வகையோடும் தொகையோடும் நலத்தோடும் பலத்தோடும் சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நான்கு பந்தல் ஆசீர்வாதம் என்று மூதாதையர்களால் அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு மீண்டும் இங்கே நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை காணுகின்ற பொழுது உங்களுக்கு வியப்பாகவும் திகைப்பாகவும் இருக்கும். ஆரம்ப காலத்திலே திவ்ய நற்கருணையுடைய ஆராதனை ஆலயங்களில் மட்டுமே நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் பின்னால் இந்த திவ்ய நற்கருணையை ஆலயத்திற்கு வெளியே எடுத்து வந்து நகரினுடைய நான்கு பகுதிகளிலோ அல்லது ஆலயத்தினுடைய நான்கு மூலைகளிலேயோ நிறுத்தி ஒரு ஆராதனை செய்து அதன் பின்னாலே ஆலயத்திற்கு கொண்டு செல்லுவது மரபாக வழக்கமாக இருந்தது. அந்த நிலைமை காலப்போக்கிலே அது கைவிடப்பட்டது. 1923ஆம் ஆண்டு இந்த தூத்துக்குடி மறை மாவட்டம் தோன்றியவுடனே உருவாக்கப்பட்ட காலத்திலேயே திவ்ய நற்கருணையுடைய பக்தியும் திவ்ய நற்கருணையுடைய ஆராதனையும் வெகும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்று தொட்டு இந்த திவ்ய நற்கருணையினுடைய ஆராதனை இந்த ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் உள்ளே நடைபெற்ற இந்த திவ்ய நற்கருணையானது ஆலயத்திற்கு வெளியே எடுத்துக்கப்பட்டு நான்கு திசைகளையும் இணைக்கின்ற நான்கு முக்குகளிலே அவைகள் நடைபெற்றது. இந்த திவ்ய நற்கருணையை நான்கு பக்கமும் எடுத்து வருகின்ற பொழுது அவைகளுக்கு என்று ஒரு சிறு பந்தலை அமைத்து அதிலே அந்த திவ்ய நற்கருணையை வைத்து ஓர் ஆராதனை செலுத்தப்பட்டு வந்தது. இவ்விதமாக நான்கு பந்தல்களிலும் வைத்து நடைபெற்ற இந்த நிகழ்வை நாற்பந்தல், அதாவது நான்கு பந்தல் ஆசீர்வாதம் என்று நம் முன்னோர்கள் அழைத்து வந்தார்கள். 1964ஆம் ஆண்டு திவ்ய சர்ப்பிரசாத மாநாடு மும்பையிலே நடைபெறுகின்ற பொழுது இந்த திவ்ய நற்கருணை ஆராதனையானது நகரினுடைய எல்லா பங்குகளையும் இணைத்து எங்கள் நகரை சுற்றி நடைபெற்ற நிகழ்வு என் நினைவிற்கு வருகிறது. அவ்விதமாக மாதா பரிசுத்த பனிமய மாதா ஆலயத்திலே தொன்று தொட்டு நடந்து வந்த இந்த நிகழ்வு திரு இருதயங்களின் பேராலயமாம் ஆசன ஆலயத்திலும் நடைபெற்றது. எனவே 4 பந்தல்களை தற்காலிகமாக அமைப்பதற்கு பதிலாக 4 கெபிகளை அன்று கட்டுவித்தார்கள். முதல் ஆராதனை நிகழ்கின்றது புனித சவேரியாரினுடைய கெபியிலும், இரண்டாவது ஆராதனை நடைபெறுவது லூர்து மாதா கெபியிலும், மூன்றாவது ஆராதனை நடைபெறுவது குழந்தை தெரசா கெபியிலும், நான்காவது ஆராதனை புனித சூசையப்பர் கெபியிலும் நடைபெற்றது. காலப்போக்கிலே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இத்தகைய நிகழ்வுகளில் சில குறைபாடுகளை கண்ட காரணத்தினால், பக்தி மேரைகள் குறைந்த காரணத்தினாலே, இவைகள் விளம்பரப்படுத்தப்பட்ட காரணத்தினாலே, உண்மையான விசுவாச இறை உணர்வு இல்லை என்பதற்காக அவைகள் காலப்போக்கிலே விடுபட்டது. கூட்ட நெரிசலும் அதற்கு ஒரு காரணமாக இருந்தது. தற்பொழுது பழமையை நோக்கி இந்த மக்கள் விசுவாச வேரிலே ஊன்றியவர்கள் மீண்டும் அத்தகைய ஒரு ஆராதனை நடைபெற வேண்டும் என்று விரும்பி இந்த நாற்பந்தல் ஆசீர்வாதத்தை மீண்டும் தொடங்கியிருக்கிறார்கள். எனவே இது ஒரு இன்று நேற்று வந்ததல்ல, ஏறக்குறைய இந்த மறைமாவட்டம் தோன்றியது முதல் நாம் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இடையிலே விடுபட்டாலும் மீண்டும் அது நடைபெறுவது வருங்கால சந்ததியினருக்கு ஒரு வரலாற்று வரைமுறையாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே இந்த ஆராதனை, நாட்கள் பந்தல் ஆராதனை என்பது நமக்கு ஒரு விளம்பர பொருளாக இல்லாமல் விசுவாசத்தின் வேரோட்டமாக இருக்க வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வெளியேயும் இந்த திவ்ய